ஒரு ஊரில் தாத்தா பாட்டி வாழ்ந்து வந்தனர். அவர்களின் பையன் வெளியூரில் வேலை செய்து வந்தார்.
எங்க வயல்ல வேலை செய்யறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னமும் வரவே இல்லை. என்னன்னு நீங்கன்னா கொஞ்சம் போய் பார்த்துன்னு வாங்குங்க. நாளைக்காவது கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஊமா, நானும் சொல்லின்னு தான் இருக்கேன், இன்னமும் வந்த பாடு இல்லை. இன்னைக்காவது போய் சொல்லிட்டு வந்துடுறேன் இருமா. எவ்வளோ வேலை இருக்கு, வர்றதே இல்லை. அந்த தாத்தாவும் வயல்ல வேலை செய்கிறவங்கள கூப்பிட்டாரு. ஏன்பா வயல்ல எவ்வளோ வேலை இருக்கு, எத்தனை நாளாக கூப்பிட்டுன்னு இருக்கோம். நாளைக்கானா கொஞ்சம் சீக்கிரமா வாங்கலாம்ப்பா. இல்லை வேற யாரையாவது கூப்பிட்டுட்டா? ஐயோ இல்லை தாத்தா வேணாம், நாங்களே வரோம். எனக்கு மட்டும் என்ன தாத்தா வீட்டில் இருக்கணும்னு ஆசை, ஆளுங்க வரமாட்டேன்றாங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறோம். நாளைக்கு ஒரு நாள் பார்க்குறோம்ப்பா. நாளைக்கு வரலைன்னா வேற யாரையாவது நான் கூப்பிட்டுக்கிறேன். நீ ரொம்பவும் நம்பிக்கையான ஆளுன்னு தான்ப்பா நான் உன்னை கூப்பிட்டுன்னு இருக்கேன். ம் சரி தாத்தா, நாளைக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம். நாளைக்கு நாங்கள் வரலைன்னா வேற யாரையாவது ஆளுக்கு வச்சுக்கோங்க. அடுத்த நாளும் அவங்க சொன்ன மாதிரி வேலைக்கு கரெக்டாக வந்தாங்க.
ஏங்க இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. எப்பயும் 12 மணிக்கு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு 5 மணி வரையும் வேலை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. மத்தியானம் சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேன். அவங்கள வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்க. வயல் வரையும் போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்துருங்க.
இன்னைக்கு பக்கத்து ஊர் வரையும் போகணுமா? நான் எப்படியும் போகிற வழியில தானே வயல் இருக்கு, சொல்லிட்டு போகிறோம், வந்து சாப்பிடுவாங்க சரியா? அவங்களும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. ஏன்பா 1 மணி ஆக போது, வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. போய் சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தெம்பா வேலை செய்யுங்கப்பா. இதோ ஒரு 10 நிமிஷம் தாத்தா, இந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு கையோட கையாக போய் சாப்பிட்டு வந்துடுறோம் நாங்கள். அவங்களும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு சாப்பிட போனாங்க. பாட்டி, ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ ருசியாக இருந்தது பாட்டி உங்கள் சாப்பாடு. நான் ஏதோ சும்மா சொல்லணுமேனு சொல்லலை பாட்டி, உண்மையாகவே அப்படி தான் இருந்தது. நீங்கள் மட்டும் ஒரு கடையை போட்டால் நான் அங்கேயே தங்கிடுவேன் பாட்டி. அதுவும் இல்லாமல் வேலை செய்கிறவங்களுக்கு பழைய சாதம் தான் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டன் குழம்பு சாதம்னு போட்டிருக்கீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எப்பயும் நல்லா இருப்பீங்க.
ஐயோ, இதுல என்னப்பா இருக்கு? நல்லா சாப்பிட்டு உங்க வயிறு சில்லுன்னு இருந்தாதான் எங்க வயலும் சில்லுன்னு இருக்கும். எனக்கும் ஹோட்டல்லாம் வைக்கணும்னு தான்ப்பா ஆசை. என்ன பண்றது, ஆள் இல்லையே. நாங்க 2 பேரும் எவ்வளவுதான் செய்வோம். பாப்போம், காலம் போற போக்குல நாங்களும் போயின்னு இருக்கோம்.
என்னமோ சாப்பிடவான்னு சொல்லிட்டு போயிருந்தேன், சாப்பிட்றதுக்கு வந்தாங்களா வீட்டுக்கு? சரிம்மா, வயலில் வந்த எல்லாத்தையும் நான் போய் விற்றுட்டு வரேன். அதில் நல்லா காசு வருதா என்னன்னு பார்ப்போம். அந்த தாத்தாவும் போய் விற்றுட்டு வந்தாங்க. இப்போதாம்மா எல்லாத்தையும் விற்றுட்டு வந்தேன், ஒரு ரூபாய் கூட லாபமே வரல. இப்படியே போனால் நம்ம விவசாயம் பண்ணுறதே வேஸ்ட்டு. என்னதான் பண்ணுறதோ.
என்னங்க சொல்றீங்க? ஒரு ரூபாய் கூட லாபம் வரலையா? அதாங்க நான் சொல்றேன், கடையை போட்டுட்டு கும்முன்னு உக்காந்துருவோம். குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறதுக்கும் முடியறதில்ல இப்பெல்லாம்.
ஆமாம்மா, விவசாயம்லாம் பண்ணணும்னா நம்ம குனிஞ்சு நிமிந்து செய்யணும். ஆளை விட்டுட்டா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க செஞ்சுட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறது? நீ சொன்ன மாதிரியே ஒரு கடையும் போட்டுட்டு விவசாயத்தையும் கொஞ்சம் பார்த்துப்போம்மா. விவசாயத்தை விடுறதுக்கும் எனக்கு மனசே வர மாட்டேங்குது. பாப்போம் என்ன ஆகுதுன்னு. அடுத்த வாரமே கடையை போடலான்னு அவங்க முடிவு பண்ணாங்க. பாட்டியும் எல்லாத்தையும் சமைச்சு ரெடி பண்ணின்னு இருந்தாங்க. அவங்க சொந்தமாக ஒரு கடையையும் ஆரம்பித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தாங்க. அந்த சுவையான மட்டனோட வாசனை அந்த ஊரில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் பரவிச்சு. கஸ்டமரும் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க.
ஏன் பாட்டி, புதுசா கடை ஓபன் பண்ணிருக்கீங்களா? ரொம்பவும் சந்தோஷம் பாட்டி. மட்டன் குழம்பு மட்டும் தனியா பார்சல் பண்ணி கொடுப்பீங்களா? எனக்கும் வேணும் பாட்டி. சாதம் இருக்கு பாட்டி, சாம்பார் மட்டும் பார்சல் பண்ணி கொடுக்குறீங்களான்னு சொல்லுங்க. கொடுக்குறோமா. சாம்பார் மட்டும்னா 70 ரூபாய், சாப்பாடும் சேர்த்தா 100 ரூபாய். சாம்பார் மட்டும் தானே 70 ரூபாய் கொடுமா போதும். நல்லா நிறைய பீஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறேம்மா நானு. 70 ரூபாய் தானா? பரவாயில்ல பாட்டி. மட்டன் நல்லா செஞ்சா 150 ரூபாய்க்கு மேலதான் விற்குவாங்க. உங்ககிட்ட கம்மி ரேட்டாவும் இருக்கே. எனக்கு ஒரு பார்சல் பண்ணி கொடுங்க. ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் நான் சொல்றேன் பாட்டி. சரிங்க, நீங்க வியாபாரத்தை பார்த்துன்னு வரீங்களா? நான் வீட்டுக்கு போய் பாத்திரத்தாவது கழுவுறேன். வேலைக்கு ஆளு வச்சுமே இன்னும் வந்திருக்காங்களா பாருங்க. அவங்க கிட்ட நான் அப்படியே சொல்லிட்டு வீட்டுக்கு போறேங்க. வியாபாரத்தை பார்த்துட்டு நீங்க வாங்க.
சரிம்மா, வர சொல்லிட்டு போ. முதல் நாளே எவ்வளோ லேட்டாக வராங்கன்னு பாரு. இவங்களெல்லாம் வேற நம்பி கடையை திறந்துருக்கோம். என்னப்பா இது? இதான் நீ வர டைமிங்கா? இப்படி லேட்டாக வந்தால் எப்படி தான் வியாபாரத்தெல்லாம் பார்க்கறது? எவ்வளோ வேலை கிடக்குது, இப்படி வரியே நீ. ஏதோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இதுக்கே திட்டினா எப்படி தாத்தா? நாளையிலேருந்து எல்லாம் கரெக்டாக வந்துடுறேன். இந்த தாத்தாவோட வியாபாரமும் ரொம்பவும் நல்லாவே போயின்னு இருந்தது. ஏப்போ எழுந்து அவங்களுக்கு என்ன வேணும்னு கவனி. இப்படி உக்காந்துன்னு இருந்தா வியாபாரம் எப்படி ஆகும்? அம்மா, அந்த வேலைக்கு வச்சிருக்கோமே, அவன் ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேன்றாம்மா. எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஐயோ, எல்லாருமே அப்படிதாங்க இருக்காங்க. என்னங்க பண்றது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சம்பளத்தை கம்மியா கொடுக்குறேன்னு அதட்டி பாருங்க, அப்பயாவது அவன் கொஞ்சம் கேட்பான்.
வியாபாரம்லாம் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவும் நிறையவே வருதுமா. ஆனால் அந்த வேலை செய்கிறவன் தான் சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவங்க பேசின்னு இருக்கும் போதே அவங்க பையன் அங்கே வந்தாங்க.
என்னப்பா இது, சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டு இருக்க?
எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வேலை போயிடுச்சுமா. நானும் எவ்வளவோ வேலை தேடி பார்த்துட்டேன், வேலை கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னே தெரியலம்மா. எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு, அதான் வந்துட்டேம்மா.
ஏன்பா நான் ஒன்று சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டியே? நாங்களும் புதுசாக கடை திறந்துருக்கோம்ப்பா. வியாபாரம்லாம் ரொம்பவும் சூப்பராக போகுது. ஆனால் ஆளு தான் சரியில்லை. வேலை கிடைக்கிற வரையும் எங்கள் கூட சேர்ந்து கடைக்கு ஹெல்ப் பண்ணுறியாப்பா?
ஐயோ என்னம்மா நீ இப்படி கேட்குற? எனக்காக தானே நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுன்னு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் செய்கிறேம்மா.
அதுக்கப்புறம் அவங்க பையனும் கடையை பார்த்துன்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. மட்டன் குழம்பு மட்டும் எவ்வளோக்கு விற்றாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.